Hello friends, welcome to my channel. இப்போ வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிச்சனுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோசை ஊற்றுவோம் இல்லையா பேன், அதில் வந்து பார்த்திங்கன்னா சைட்லலாம் நம்ம தோசை ஊற்றி ஊற்றி ரொம்ப கரையாகி அழுக்காக இருக்கும். ஸோ சில டைம் தோசையுமே சரியாக வராது. அந்த அழுக்கெலாம் இருக்கிறதுனால ஒரு மாதிரி நமக்கு ஒரு அன்கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேக்கிங் சோடா வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து லைட்டாக தூவி விட்டுட்டு ஒரு லெமன் எடுத்து மேலே புழிஞ்சு விட்டீங்க அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பொங்கி வரும். உங்ககிட்ட லெமன் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வினிகர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி வினிகர் அப்படின்னா லெமன் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி லெமனால் இந்த மாதிரி வந்து நீங்கள் மேலே ஃபுல்லாக படுற மாதிரி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஒரு ஒரு ஒன் ஒரு கிளாஸ் மட்டும் ஊற்றி விட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தண்ணி நல்லா ஹீட் ஆகுற வரைக்கும் விடுங்க. நல்லா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஹீட் ஆனதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாத்திரம்லாம் தேய்ப்போம் இல்லையா, அந்த நார் எடுத்துக்கிட்டு அந்த ஹீட்டோடு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கையில் படாமல் லைட்டாக வந்து இப்படி இப்படி தேய்ச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா நம்ம பேன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப புதுசான மாதிரி ஆகிடும். அது வந்து பார்த்திங்கன்னா அழுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு ஒரு நிமிஷத்துலேயே அந்த ஹீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா தேய்ச்சிங்கன்னா உடனே போயிடும். இப்போ வந்து நான் உங்களுக்கு கழுவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா வந்து பார்த்திங்கன்னா அப்படியே புதுசு போல் சூப்பராக இருக்கும். தோசையுமே உங்களுக்கு நல்லா வந்து வரும். அந்த அழுக்கெலாம். டிப்ஸ் நம்பர் டூ நெக்ஸ்ட்டு வந்து என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து பருப்புலாம் வச்சுருப்போம். துவரம் பருப்பு, பாசி பருப்பு, எல்லா பருப்புமே. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பருப்புலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னா வந்து பூச்சி வச்சிடும், வண்டெல்லாம் வச்சிடும். அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு லைட்டாக லோ ஃப்ளேம் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா வண்டு எதுவுமே வராது. அரிசி வந்து பார்த்திங்கன்னா வண்டு பூச்சி எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு அரிசி நம்ம வாங்கி ஒரு two month three month store பண்ணி வைப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இலை இருக்கு இல்லையா, பிரியாணிக்கெலாம் போடுவோம் இல்லையா, அந்த இலையை வந்து நீங்கள் அதில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா வண்டு பூச்சி எதுவுமே நம்ம அரிசியில் வரவே வராது. பூண்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பூண்டு உரிக்கிறது வெங்காயம் உரிக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமைக்கிறதுலேயே கொஞ்சம் கஷ்டமான வேலை நமக்கு. பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நிமிஷத்தில் டக்குன்னு ஈஸியாக வந்து நீங்கள் உரிச்சிடலாம். தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூண்டை போட்டுட்டு டக்குன்னு நீங்கள் எடுத்துகிட்டு உரிச்சிங்க அப்படின்னா நமக்கு பூண்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பூண்டு நல்லா உரிச்சிடலாம். இந்த டிப்ஸை வந்து கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ்லாம் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து இந்த வீடியோஸ் உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் தெரிஞ்சுக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிப்ஸில் எது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதையும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு உரிச்சு போகிறேன் பாருங்கள். டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து நமக்கு ஒரு ஒரு நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பூண்டை உரிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா லெமன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வந்து ஒரு ஒன் மந்த் ஆனாலும் ஒரு ஒன் மந்த்தோ டூ வீக்கோ ரொம்ப நாளைக்கு வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக வெளியில் வச்சுருந்தீங்கன்னா காஞ்சி போன மாதிரி ஆயிரும். நீங்கள் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நீங்கள் ஏர் டைட்டாக வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் மந்த் ஆனாலும் டூ மந்த் ஆனாலும் லெமன் வந்து பார்த்திங்கன்னா அப்படி நீங்கள் எப்படி போட்டிங்களோ அப்படியே தான் இருக்கும். இது நெக்ஸ்ட்டு டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து லைட்டர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக வந்து அதை தேய்க்காமலே இருந்து துரு பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. அதை வந்து பார்த்திங்கன்னா எப்படி நம்ம புதுசு போல் ஆக்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது வந்து லைசால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம பாத்திரம் தேய்க்கிறதுல வந்து லிக்விட் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா தேய்ச்சிங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அழுக்கு எல்லாமே சுத்தமாகவே போயிடும். கண்டிப்பாக வந்து இந்த டிப்ஸை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு எப்படி இருந்துச்சோ இப்போ நான் தேய்ச்சி முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிற வரையும் நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அப்படியே புதுசு மாதிரி இருக்கும். நீங்கள் தேய்ச்சிங்க நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் துணி பாத்திரம் தேய்க்கிற சோப்புலையோ நார்மலாக தேய்ச்சிங்கன்னா கண்டிப்பாக அது போகவே போகாது. இதில் தேய்ச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒரு நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே புதுசு போல் ஆகிடும். இது வந்து ரொம்ப நீங்கள் ஃபஸ்ட் இருந்ததுக்கும் இப்போயுமே உங்களுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் தெரியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பாருங்கள், அந்த சைடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் கரை கரையாக இருக்குது. அது மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா மற்ற அழுக்கெலாம் போயிடுச்சு. அது வந்து போகிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கு மட்டும் லைட்டாக இதை ஊற்றி நீங்கள் இப்போ தேய்ச்சி பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா, ஆனால் இது கொஞ்சம் வந்து நார்மலாக தேய்க்கிறத விட இது கொஞ்சம் வந்து நமக்கு டக்குன்னு ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா அழுக்கு எல்லாமே போயிடும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடாவில் வந்து ஒரு லெமன் எடுத்து மேலே நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தேய்ச்சி தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து புதுசு போல் ஆகிடும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா அதில் தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு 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 நிமிஷம் போல் நல்லா ஒரு நல்லா வந்து மேலே ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டு எங்கெங்கெல்லாம் அழுக்கு அங்கெல்லாம் இருக்குதோ நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நீங்களே நம்ப முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே புதுசு போல் ஆகிடும். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்ததுக்கும் இப்போ நீங்கள் பார்க்குறதுக்கும் நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். இந்த டிப்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு கண்டிப்பாக மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos. Thank you to all.